இந்த பைரவி வந்துட்டு இப்போது வீட்டுக்கு போனதுக்கப்புறமா, அதாவது இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனில் பேசிகிட்டு இருக்கிறத எல்லாத்தையுமே கேட்டுறாங்க. அதை பார்த்த உடனே அதாவது இந்த அஞ்சலி வந்துட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, எல்லாமே நல்லபடியாக நடந்துட்டு இருக்குமா, நான் நினச்சதை விட வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஃபாஸ்ட்டாகவே நடந்துகிட்ருக்கு. ஒரு பக்கம் எஸ்எஸ்கே அப்பாவும் தாக்ஷாயினி அம்மாவும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டினாங்க. இந்த மொத்த சொத்து, கம்பெனியோட பொறுப்பு, இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இது பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து மறுபடியும் வந்து பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து பண்ணது மட்டும் இல்லாமல் ஒரு பத்திரத்தை ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுத்து அந்த பத்திரத்தில் சைன் போடவும் சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு பத்திரத்தினால இப்போது மொத்த சொத்துமே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் பேருக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுன்னா நம்ம பைரவிக்கு பயங்கரமாக அதிர்ச்சியாக போகுது. அதுக்கப்புறம் தான் என்ன பத்திரம் ஏது பத்திரம் அப்படின்றது எல்லாத்தையுமே இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம கௌதம் இருந்துகிட்டு ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே கிட்ட லாக் ஆகிட்டாங்க. இதுக்கு காரணமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி தான். அஞ்சலி சைன் போட்டு கொண்டு வந்து கொடுத்தா இல்லையா, அந்த ஒரு பத்திரத்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் வந்துட்டு இப்போ வந்து வசமாக சிக்கியிருக்காங்க. இந்த அஞ்சலி நினைக்கிற மாதிரி அதில் கார்த்திக் பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொத்து எல்லாத்தையுமே மாற்ற போகிறதா எழுதவே கிடையாது. அதில் எழுதிருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா வேறு. அதை கூட படித்து பார்க்காத அந்த முட்டாள் இருந்துட்டு நம்ம கௌதம் கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவி வந்து இந்த அஞ்சலி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியோட ரூமுக்கு வந்து போக ஆரம்பிச்சுறாங்க. அந்த நேரத்தில் தான் அஞ்சலி இருந்துட்டு அவங்க அம்மா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது இது எல்லாத்தையுமே பண்ணது அஞ்சலி தான் அப்படின்றது ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக புரிய வருது. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி இருந்துட்டு நம்ம இந்த கௌதம வீட்டை விட்டு விரட்டினது ரொம்பவே நல்லதாக போச்சு. இப்போது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கைக்கு வரப்போகுது. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா காரு, சொத்து, பங்களா, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு வீடு வாங்கி கொடுத்துட்றேன், இங்கே ஒரு வீடு கட்டி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி இருந்துட்டு அவங்க அம்மா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்கும்போது அவங்களுக்கு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியாக ஆரம்பிச்சிருது. என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் அப்படியே உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ கோடி சொத்து வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது தன்னோட மகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம பைரவி வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க, இந்த அஞ்சலி எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஒரு நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவங்க அம்மா வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி தான் நீ கௌதமை எப்படி விரட்டின, எதுக்காக விரட்டின அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் நல்ல வேலை பண்ண நீ, அது மட்டும் இல்லாமல் அந்த பைரவியை வேறு வந்து பார்த்தீங்கன்னா சிக்க வச்சு அது என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, பைரவி மேடம்லாம் ஒரு டம்மி, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க, அது மட்டும் இல்லாமல் நான் செஞ்ச ஒரு நல்ல காரியம், அது மட்டும் இல்லாமல் தாக்ஷாயணி அம்மா செஞ்ச ஒரு நல்ல காரியம், இதில் இந்த பைரவியை வந்து பார்த்தீங்கன்னா இன்வால்வ் பண்ணி விட்டு தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்ததுனால தான் கௌதம் ஈஸியாக வெளியே போகிற மாதிரி ஆயிடுச்சு. பிளான் பண்ணி எல்லாமே பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இப்போது பைரவி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது உள்ளே வந்ததுக்கான காரணம் இவங்க எல்லாமே ட்ராப் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணியிருக்காங்க.
அப்படின்ற விஷயம் வந்து தெரிஞ்ச உடனே பைரவிக்கு பயங்கரமான ஷாக்கு. அடுத்தது என்ன, இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லைன்னு பண்ணி இந்த வீட்டை விட்டு விரட்டுவாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.